அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்னென்ன இலவச பொருட்கள் வழங்கப்படும், எவ்வளவு ரூபாய் வரை ரொக்க பணம் வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக PHH, AAY மற்றும் NPHH ration அட்டைதாரர்களுக்கு ரொக்க பணம் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே 2025ஆம் ஆண்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தான் வழங்கப்பட்டாங்க. பொங்கல் பரிசு தொகையாக வழங்கப்படவில்லை. அதாவது நிதிநிலை பற்றாக்குறை காரணமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொக்க பணம் வழங்கப்படவில்லை என அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அப்போது அத்தியாவசிய பொருட்கள் மட்டும்தான் விநியோகம் செய்யப்பட்டாங்க. ஆனா 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு மீண்டும் ரொக்க பணம் வழங்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு 3000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த ரூபாய் அதாவது ஏற்கனவே 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி அதற்கான டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு அதற்கான பொருட்களும் விநியோகம் செய்யப்பட்டாங்க. அதே போன்று வரக்கூடிய ஜனவரி மாதம் 7ஆம் தேதி முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ அரிசி மற்றும் சர்க்கரை பல்வேறு பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டன. குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொக்க பணம் அந்தந்த ரேஷன் கடையில் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இன்னும் கூடிய விரைவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 10 முதல் 15 தொகுப்புகள், அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக மற்றும் தொகுப்பாக 10 முதல் 15 பொருட்கள் இலவசமாக விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. இது எல்லாமே இன்னும் கூடிய விரைவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.